அனைவருக்கும் வணக்கம். சற்றும் கிடைத்த முக்கிய தகவல் மக்களே, அதாவது பார்த்தீங்கன்னா இன்று மழை விடாதும் நாளையும் மழை விடாதும் சொல்லியிருக்காங்க. அதாவது பார்த்தீங்கன்னா சென்னை, திருவள்ளூர் உள்பட 4 மாவட்டங்களுக்கு காலையிலேயே வானிலை அப்டேட் சொல்லியிருக்காங்க. இது குறிப்பாக எந்தெந்த மாவட்டத்துக்கு அதிகமான கனமழை கொடுக்க போகிறதாம் இந்த செய்தி உறுப்பில் பிரீஃபாக மட்டும் சுருக்கமாக பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி நம்மளோட சேனலுக்கு இப்போ தான் வந்திருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மக்களே. ஏன்னா அப்போ தான் வானிலை மற்றும் மழை பற்றிய கூடுதல் உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே பார்க்கலாம். குறிப்பாக இந்த செய்தி குறிப்பில் என்ன சொல்ல வராங்கன்னா, சென்னையில் குறிப்பாக நேற்று இரவு மழை பெய்த நிலையில் இன்று காலையில் வானம் வந்து ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும் எனவும், இந்த நிலையில் இன்று பார்த்தீங்கன்னா சென்னையில் மழை தொடர வாய்ப்பு இருப்பதாக சொல்ல வராங்க. அதை பொறுத்த மட்டும் பார்த்தீங்கன்னா காலை 10 மணி வரை சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டங்களில் நாளை கனமழைக்கு வாய்ப்பு இருப்பதாக வானிலை ஆய்வு மையம் இந்த சொல்லியிருந்த நிலையில் தமிழகத்தில் தொடர்ந்து 4வது நாளாக பல்வேறு இடங்களில் மழை பெய்து வருகிறதாகவே நம்ம எடுத்துக்கொள்கிறோம். ஸோ அதை பொறுத்த மட்டும் கடலோர மாவட்டங்களான சென்னையில் லேசான மழை பெய்தது. குறிப்பாக தலைநகர் சென்னையில் நேற்று நள்ளிரவில் லேசான மழை வந்து குறிப்பாக காலையிலும் தூறலாக மழை வந்து தொடர்ந்தாகவே சொல்லியிருக்காங்க. ஸோ அதை பொறுத்த மட்டும் சென்னையில் மழை தொடருமா அப்படின்னு கேட்க போனீங்கன்னா, சென்னையில் கோடம்பாக்கம், வடபழனி, சூளைமேடு, அண்ணா நகர், ஆலந்தூர், ஈக்காடு தாங்கல், கிண்டி, நுங்கம்பாக்கம், ஆயிரம் விளக்கு பகுதியில் காலையிலேயே மழை வந்து பெய்ததாகவே வந்து குறிப்பிடுறாங்க. ஸோ ஒரு சில இடங்களில் சாலையினுடைய தாழ்வான பகுதியில் தண்ணீர் தேங்கும் அளவுக்கு மழை வந்து பெய்ததாகவே சொல்ல வராங்க. ஸோ அந்த இந்த நிலையில தான் மழை இன்றும் தொடரும் வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. வானிலை ஆய்வு மையம் கூறியிருப்பதாவது என்ன சொல்ல வராங்கன்னா, ஸோ குமரிக்கடல் பகுதியிலிருந்து வடக்கு கேரளா அந்த பகுதிகளை பார்த்திங்கன்னா ஒரு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சியினால் உள் தமிழகத்தில் ஒரு சில இடங்களிலும், கடலோர தமிழகத்தில் ஒரு இடங்களிலும், குறிப்பாக புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் லேசான மழை வந்து பெய்யக்கூடும் அப்படின்ட்டும் சொல்ல வராங்க. ஸோ இது போன்ற இன்ஃபர்மேஷன் மற்றும் மழை பற்றிய கூடுதல் தகவலை உடனுக்குடன் துல்லியமாக தெரிஞ்சு அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ அதை பொறுத்த மட்டும் ஏற்கனவே சென்னை உள்ளிட்ட 4 மாவட்டங்களுக்கு சொன்னோம். எந்தெந்த மாவட்டம் பார்த்தீங்கன்னா திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டங்களில் குறிப்பாக சென்னை உள்ளிட்ட பல்வேறு இடத்துலையும் கனமழை பெய்ய வாய்ப்பு இருப்பதாக சொல்ல வராங்க. ஸோ இது போன்ற இன்ஃபர்மேஷன் பற்றிய.